Welcome to green rich plus channel. அவங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹேப்பி நியூஸ் கிடச்சிருக்குது. என்ன நியூஸ்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கும் பார்த்தாக்கா TET முடித்தவங்களுக்கு ஒரு ஹேப்பி நியூஸ் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் அரசு பணிக்கான நியமன தேர்வு ரத்து செய்யப்பட வாய்ப்பு உள்ளதாக சற்று முன் தகவல் வெளியாகியுள்ளது. அவங்க நடத்திய பேச்சுவார்த்தையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுகமாக சுமூக ஒரு முடிவு எட்டப்பட்டுக்கிட்டு இருக்குது. அதை பார்த்தா அந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் இருக்கும், செட் பண்ணி வச்சுங்க. இந்த தகவல் உங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் டீச்சர்ஸ் ஆசிரியர்களுக்கு உங்களுக்கு இம்மீடியட்டாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நியூஸை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வாட்ஸ்அப் குரூப் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா TET தேர்வில் தங்களை மறுநியமன போட்டித் தேர்வு இல்லாமல் உடனடியாக பணியமர்த்த வேண்டும் என இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு ஆல்ரெடி சென்னையில் dpi வளாகத்தில் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் பார்த்தீங்கன்னாக்கா அரசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நியமன தேர்வுக்கு காரணமான அரசாணையை ரத்து செய்ய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகிருக்குது. இது வந்து ஒரு நம்பத்தகுந்த தகவல்னு சொல்லலாம். ஸோ அவங்க கடந்த அவங்க போராட்டம் பண்ணதன் விளைவாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு செய்தி கிடச்சிருக்குது. இது வந்து ஆசிரியர்களுக்கு வந்து ஒரு ஹேப்பி நியூஸு. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா பகுதி நேர ஆசிரியர்களும் அவங்களும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் டூ தௌசண்ட் ருபீஸ் தான் இன்க்ரிமெண்ட் பண்ணுறதா சொல்லிக்கிறாங்க. அது அவங்களுக்கு போதியதாக இல்லாதனால அவங்க வந்து போராட்டம் தொடர்ந்து இருப்பாங்க போல் தெரியுது. ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு முழு நேரம் ஆசிரியர் பண்ணி எங்களுக்கு ஊதிய உயர்வு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதுவும் விரைவில் பண்ணி கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். எதுவும் வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அவங்களும் போராட்டங்கள் தொடர்ந்து தான் இருந்துகிட்டு இருக்காங்க. பத்தாவது நாளாக நோக்கி போயிட்டுருக்காங்க. ஸோ அனைத்து ஆசிரியர்களுக்கும் நல்ல ஒரு பார்த்தீங்கன்னா திமுக அரசு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹேப்பி நியூஸ் தான் கொடுக்க போகிறாங்க. நம்ம வெயிட் பண்ணி தான் நம்ம எல்லாத்துக்கும் கிடைக்கும். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு இந்த நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா TET முடிச்சவங்க தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா இது மறுநியமன தேர்வு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நியமன தேர்வு ரத்து செய்யப்பட்ட தகவல் கேட்டோடனே எல்லா ஆசிரியரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ இந்த தகவலை இம்மீடியட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டீச்சர்ஸ்களுக்கு உங்களுக்கு TET exam முடிச்சவங்களுக்கு இம்மீடியட்டாக ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் ஒரு ஃபார்வர்டு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.